எழுபத்தைந்து டன் எடை, நாற்பது மாடி உயரம் இஸ்ரோவின் பிளான், வாய் பிளக்கும் உலக நாடுகள். ராக்கெட் ஏவுவதில் கூட சில நாடுகள் தோல்வி காணும் நிலையில் அதெல்லாம் சாதாரணமாக கடந்து நிலவு வரை இந்தியா கால் பதித்துள்ளது. pslv, gslv ராக்கெட்டுகளின் திறனை அறிந்த சர்வதேச நாடுகள் அவர்களுடைய செயற்கைக்கோள்களை இந்தியாவிடம் ஒப்படைக்கும் அளவுக்கு நம்பிக்கை பிறந்துள்ளது. மனிதர்களை விண்வெளிக்கு அனுப்பும் ககன்யான் திட்டம் இந்தியா கைவசம் உள்ள நிலையில் தற்போது மேலும் ஒரு அசாத்திய திட்டத்தை இலக்காக கொண்டுள்ளது. ஆரம்பத்தில் முப்பத்தைந்து கிலோ எடையுள்ள செயற்கைக்கோள்கள் மட்டுமே புவிவட்ட பாதையில் நிலைநிறுத்தப்பட்ட நிலையில் அது அடுத்தபடியாக உயர்ந்து எழுபத்தையாயிரம் கிலோவாக மாற உள்ளது. இதற்கு நாற்பது அடுக்குமாடி குடியிருப்பு உயரம் கொண்ட பிரம்மாண்ட ராக்கெட்டை தயாரிக்கும் பணியில் இஸ்ரோ மும்முரமாக ஈடுபட்டுள்ளது. இந்திய விண்வெளி ஆராய்ச்சி நிறுவன தலைவர் வி நாராயணன் இதனை உறுதிப்படுத்தியுள்ளார். தகவல் தொடர்பு, வானிலை ஆராய்ச்சி, புவி கண்காணிப்புக்காக மொத்தம் ஐம்பத்தைந்து செயற்கைக்கோள்கள் விண்ணில் வலம் வருவதை தெரிவித்துள்ள இஸ்ரோ அடுத்த மூணு அல்லது நான்கு ஆண்டுகளில் இந்த எண்ணிக்கை மும்மடங்காக உயரும் என தெரிவித்துள்ளது. எழுபத்தையாயிரம் கிலோ எடையுள்ள செயற்கைக்கோள்களை சுமந்து செல்லும் பிரம்மாண்ட ராக்கெட் தயாரிக்கும் திட்டம் வெற்றி பெற்றுவிட்டால் விண்வெளி துறையில் ராஜாவாக இந்தியா வலம் வருவதில் சந்தேகமில்லை என்பதை நம்பிக்கையுடன் தெரிவிக்கின்றனர் இஸ்ரோ விஞ்ஞானிகள். தொடர்ந்து இதுபோன்ற செய்திகளுக்கு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்வோம்.